ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காவேரிக்கு வலை வைக்க வந்தோம். சிக்கு வலை கட்டுறதுக்காக வந்திருக்கோம். சதீஷ் தான் எடுத்து வந்திருக்கான்.
மாட்டிருக்க, அதை எடுத்து விட்டுமா?
இந்த வீடியோவில் நான் எதுவுமே பேசலை. ராவாக என்ன நடந்துச்சுன்னு அப்படியே பாருங்கள்.
எடுக்க முடியாது, ஏதாவது சிக்கிச்சுன்னா வந்து எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், கஷ்டம்.
அப்படியே ராவான வீடியோ தான் போட்டிருக்கேன். அது ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுவிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க.
இந்தா தான்டா
தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இறங்குங்க களத்துல.
அப்போ தான் நம்ம வீக்லி ஒன்ஸ் தான் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம்.
அவன் சதீஷ் ஒன்று முடிச்சானாம்ல இங்க
வீடியோ கண்டினியூஸாக வந்துட்ருக்கோம் வீக்லி ஒன்ஸு.
இங்கே தான்டா சும்மா வீசிக்கிட்டே வரும்போது விழுந்துச்சு.
வீடியோ நல்லாவே இருக்கும். ஃபுல்லாகவே எல்லாமே ரா வீடியோ தான் இருக்கும். அதிகமாக எடிட்டிங்லாம் இருக்காது.
ஆ சதீஷ் இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிடிச்சானா.
பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஓய், இந்த உப்பாட்டு பேச்ச
ஃபைனலாக நாங்கள் பிடிச்ச மீன் எல்லாத்தையும் காட்டியிருக்கோம்,
விடவா?
அடியில்
அதையுமே பாருங்கள்.
கைத்த விட்டுருமா? விட்டாச்சு.
ஆ
இடையில பாம்பெல்லாம் எங்கள் பக்கத்தில் போணுச்சு, அதுவுமே வீடியோவில் தெரியும், பாருங்கள். வீடியோ கொஞ்சம் நல்லா ஜாலியாக காமெடியாக தான் போகும். ஃபுல்லாக ரா வீடியோ தான்.
கீழே இறக்கி பிடிக்க சொல்லாம ஏன் விட்ட?
இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் பேசியிருப்பேன், மற்றபடி ராவாக தான் போயிட்டுருக்கோம் வீடியோ.
இதையும் விடவா?
ரெண்டையுமே விட்டுறதா? விட்டுருப்ப அப்படியே போயிடுமா?
ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரியே போ பண்ணணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அதை பற்றி டீட்டெயிலாக பேசி போடணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கீழே வலை போய் பிடிக்க போய் உட்காந்துட்டான்.
அதுவே இழுத்துட்டு போயிடும் போல. ஆ ஆ ஆ
ஓ கபரியா
என்னடா அது?
சுத்திட்டே இருக்கலாம் இருக்க. காட்டி இருக்குமாயோ? சரி, அடுத்த வலை.
அது மாட்டிச்சு போலடா.
இப்போ ஒரு வாழை மீன் தாவி விழுந்துச்சு பாருங்கள். பார்க்காதவங்க கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் நிறையா தாவி விழுந்துச்சு, ஆனால் வீடியோவில் கவர் பண்ண முடியல.
தாவனது கவர் அனுப்பிச்சா என்னன்னு தெரியல, நான் பார்க்கல.
ரெண்டு திருப்பி கவர் ஆயிடுச்சு. நான் பார்த்தேன்.
ஓ அப்படியே எடுத்துட்டு போகணுமா அது பாட்டுக்கு?
அப்படியே அங்க போய் சுத்தி வந்துருக்கு.
ஆ
என்ன கூட தூக்குற மாதிரி இருக்குமா?
நல்லா சைஸான கெண்டதான்டா. எத்தனை? மூணு இறக்கிட்டியா ரெண்டு இறக்கிட்டியா?
ஒன்றுண்ணா
ரெண்டரையா? இந்த பாரு அங்கே ஒன்று மாட்டிருக்கு.
அந்த மீன் மாட்டிருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள். அதான் சாணி கெண்டை தான் மாட்டிருந்துச்சு.
ஆ
அட போயிட்டே இருக்குண்ணா மோதி. பெரிய மீன் நல்லா
ஆ வாழை தான் இருக்கும்.
இழுத்து பிடிச்சிட வேண்டியதுனாப்பா.
எங்க பிடிப்பீங்க அவ்வளோ
எப்படி இழுத்து பிடிப்பா? இழுப்புல
இது போயிட்டே இருக்குமா? இங்க இழுத்து பிடிச்சிருக்கலாம்ல, அதுக்கு சொல்றேன்.
அங்கே போய் ஏற்றிக்கலாம். அங்கே மேடு தானே.
மாந்தோப்பு வந்துருவா. மாந்தோப்பு
சரியா?
ஆழமா இருக்காங்களா?
ஆ, அந்த சைடு ஃபுல்லுமே ஆழமா?
அதானே.
இங்கேயும் அவ்வளோ ஆழமா?
ம்
ஐயா ஐயா, இந்த பாரு அங்கே மாட்டிருக்கடா வாழை.
வர வந்தா விட்டுடுங்க. இதுதான் சிக்கலிங்க. அந்த வரையும் போயிட்டுன்னு வச்சுக்கா, அதுக்கப்புறம் ஆளா இருக்காது.
ஆ ஆ, அது வரையும் எடுத்து விட்டுக்கிட்டே போனோம். ஆ
கட்டெல்லாம் முழுகிட்டியா?
இங்கேயும் எடுத்து விட்டுதான், ஓ இங்கேயும் எடுத்து விட்டு தான் போகணும்னா
இதை மாட்டிக்கிட்டு போச்சு.
ஆ, வேறு கல்ல.
அதான் முழுகுதாண்ணா.
வாழையெல்லாம் அவ்வளோ வாழை அடி பிடிச்சுனா.
ஆ, அதான் ரெண்டு முழிச்ச தாவிய.
ஒரு வாழை மாட்டிச்சு பாருங்கள், நல்லா சைஸான வாழை மீன். தண்ணிக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் தப்பிச்சு ஓடிடும். அதனால் ஜாக்கிரதையாக தான் எடுக்கணும். எவ்வளோ ஜாக்கிரதையாக எடுத்துருக்கா பாருங்க. பைக்குள்ளேயே வச்சு விழுந்தாலும் பைக்குள்ளேயே விழுவுற மாதிரி. வாழை மீன் சிக்கலில் மாட்டுச்சுன்னா மெயினாக போய் பல்லு தாங்க மாட்டோம். அது எடுக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். பல் வந்து சீப்பு மாதிரி அப்படியே வரிசைக்காக இருக்கும் வாழைக்கு மட்டும் பல். அது போய் மாட்டிச்சுன்னா அதை அறுத்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை தான் கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன் பாருங்க.
பல்லு மாட்டிக்கிச்சா?
கூடை எடுத்துட்டு வரியா? கூடைக்கு ஏன் இழுத்து பிடிச்சிருவாங்க.
ஆ
இழுத்து பிடிச்சிருவா,
அதை எடுத்து எடுத்துருவியா? வருமா?
இழுத்து பிடிச்சிடலாம் அதெல்லாம் பார்த்துக்க.
இங்க புடி பார்ப்போம்.
இது நிற்காத பாட்டு. அந்த கயிறு அங்கே வேறு, அங்கே ஒரு வாழை.
அடுத்த வாழை மீன் ஒன்று விழுந்துச்சு. இதுவும் நல்ல சைஸான மீன் தான். வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், மீனை காட்டியிருப்பேன் க்ளோஸில். எல்லாமே பெரிய மீன் தான் ரெண்டுமே.
வரலையாடா? வரலையா?
ஏ வரலையா?
அவன் இழுத்து பிடிச்சிருக்கான்டா, விட்டுற சொல்லுவா.
வந்துடுறா, வந்துட்டுனா அதை சொல்ல வேண்டியதா கையில எடுத்துக்கண்ணா வரேன்.
சொல்லணுமா இல்லையா? வரலையாங்க நான் என்ன நினைச்சேன்?
நின்று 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 வராதாங்க. இது வந்து கல்ல மாட்டி நின்று வரான்.
மாட்டி இருக்காப்ல தூக்கிட்டியா?
இந்த மாதிரியா மஞ்சாவளை மேல இருக்கு. எந்த சைடு தெரியாது.
ஏன்டா? ஆ, அந்த வேலையை இழுத்துக்க.
கரெக்டாக இங்க பாரு, அந்த வலை தனியா இருக்கு. மஞ்சள் கயிறு தெரியுது.
ஆ, அப்படி தான் இருக்கணும்.
மஞ்சள் வலையை விடணுமாயா?
இப்போ விடாத, இப்போ விடாத, இரு, கரெக்டாக போக விட்டு விடு. மேவலை ஃபஸ்ட்டு போட்டோம், போயிட்டு நுனியை பிடிச்சிக்க. நுனியை பிடிச்சிட்டு விட்டா தான் கரெக்டாக வரும். இங்கே வரா பாம்பை.
எங்க
இந்த பேர் போயிட்டு
இங்கே தானே நிக்குது? இங்கே நிக்குது.
இந்த பேர் போயிட்டுருக்கு. அதுதா.
ஆமா
எங்கள் கால் பக்கத்துலேயே ஒரு பாம்பு போயிட்டு இருந்துச்சுங்க. பாம்பு போகிறதெல்லாம் சகஜம்தான். தண்ணி பாம்பு தான் அது. நிறையா போகும் நாங்கள் மீன் பிடிக்கும்போது. ஆனால் அது நம்மளை கடிக்காது. நம்ம எதுவும் பண்ணலன்னா அது கடிக்காது. அது பாட்டுக்கு நம்மளுக்கு பார்த்து பயந்துட்டு தான் ஓடிட்டுருக்கோம்.
இப்படியே ஒரு பக்கம் வளைச்சிட்டு வந்துடுறேன்டா.
வளர்த்தோம்னா சரி வராதுண்ணா.
இங்கே என்ன, இங்கே மேடு தானே உனக்கு?
வலையா போகுதா இல்லையா?
போகுதியா?
விட்டுரு விட்டுரு.
இப்படியே வளைச்சேன்னா உள்ளே உள்ள மீன் ஏறிக்கும்ல. இங்கே தானே மீன் நிறையா நிற்கிது.
சரி, வளர்த்தோம்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம்
ஆ, சும்மா அப்படியே இப்போ எடுத்துட்டு வரல, அது மாதிரி பொறுமையா.
கொஞ்சம் தண்ணி கம்மியாக போடணும்.
ஆ
கட்டையில் பாதி ஊற்றுன்னு வச்சுக்க கரெக்டாக இருக்கும்.
ஆ
இந்தாண்ட சைடு மீனான மீனுன்னு சொல்லி அந்த சைடு போய் ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ இந்த ஏப்பறையா நாங்கள் விட்ட அன்றைக்கே ஒரு வாழையே நம்ம விழுந்துச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், ம்,
மீன் இல்லை இந்த வருஷம் அந்த பக்கம்.
இல்லை மீனே இருக்காது இப்போ.
யார் சொல்லிவிட்டது மீன் மீன்?
மீனான மீன் ஆளையே அங்கே தான் நிற்கிது.
அதுவும் அந்த ஏரியா ஒரு மட்டமாக இல்லை, கண்ணா பண்ணான்னு இருக்கு. புல்லும் கில்லுமா, அது இதுவுமா, குழியும் குண்டும் குழியுமா.
அதெல்லாம் நல்லா தான் இருக்குண்ணா.
ஆ, நாங்கள் விட்டோமே போன மாதமா, போன மாதம் இங்கே விட்டோம்ல, அப்போ போய் அங்கே விட்டோம்.
அங்கே இங்கே மாட்டிக்குது.
ஒரே ஒரு வாழை தான் மாட்டுச்சு.
ஹோ, வலை அப்படியே நிற்கிதுண்ணா.
மாட்டி நிற்கலையா?
இந்தா. ஆ,
மாட்டி தானே நிற்கிது.
இல்லை ஐயா.
அங்கேயா?
ஆ,
அங்கே போகாது, இழுத்துட்டு தான் போனோம். இந்த மாதிரி இதில் என்னடா மாட்டுச்சு? கொடியா?
என்னமோ மாட்டுனுச்சு, கொஞ்சம் ஆழமாக இருக்கு.
அப்படியே இங்கதான் கலக்கி விட்டு போனானா கடைசியில.
ஆ
போயே மீன் அது
இல்லை,
ஆமா, அப்படியே வெளியில போனோம்னா மீன்
ஒரு நாலஞ்சு இடத்துல எப்படியும் மாட்டுது பாருண்ணா, அதுல தானே அடிப்படுது மீன்.
ஆ அதுதான் கல்லில் போய் அடையிறது தான்.
இதுதான் பத்தே முடியல மாட்டிக்கிட்டீங்க.
கல்லுண்ணா எவ்வளோ பெரிய கல்லுண்ணா அதுக்குண்ணா
என்ன இந்த ஆற்றுல குத்தி குத்தி கலப்பி வரதுதான்.
எப்படி இவ்வளோ கல் வந்ததுன்னா தெரியலண்ணா.
எல்லாம் அதுலேருந்து உருட்டிட்டு வர்றதாண்டா. மண்ணுன்னு ஏறினா உனக்கு மண்ணு மூடிடும் கல்ல. மண்ணே தான் ஏற மாட்டேங்குது.
ஐயோ
மண் ஏற மாட்டேங்கிற மண்ணு பரல்ற மாரி கட்டை இருக்கணும். அதுதான் இன்னும் மூடவே இல்லையா? அது அப்படியே களிமண்ணெல்லாம் ஆயிடுமே இருக்குது.
அதுதான் அதுதான்.
காலெல்லாம் போயிடும் போல இருக்கு.
அது மண்ணு பரலணும்னா இனிமேல் கட்டையே அடிச்சு விட்டாதான் இந்த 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 பெருநானாவே போகும் இருக்கு. அந்தாண்ட
ம்
உடம்புத்தியோட மோசமாக ஆயிடும் இருக்கு. நம்ம பாரு அகலமாக இருக்கவும் இல்லை, கொஞ்ச நேரம் ஜல்லி தான் இருக்கும் இருக்கு. முக்கால் ஜல்லி.
இந்த சதீஷ் நடந்து போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே கல் தாங்க. அந்த கட்டை நான் வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், அந்த கட்டையில் மீன் பிடிக்கிறது. அந்த கட்டையில் உள்ள கல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிட்டு வந்து வந்து இது ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாகவே கல்லாக கிடக்குங்க. அதனால் வலை வந்து ஸ்மூத்தாக போகவே போகாது. கல்லில் அங்கேயும் இங்கேயும் மாட்டி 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 அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும்.
இது வேற மேலெல்லாம் காலே வைக்க முடியாது, வேற கட்டை வரல தான் போகணும்.
ஐயோ ஆறு சுத்தமாகுது.
என்ன இன்னமும் ஆராதனை நடக்குது?
வேற ஆராதனை இல்லைண்ணா, யாகம் வளர்க்குறானுண்ணா.
ஆ கோயிலுக்கா?
சங்கீத இசை கல்லூரிலேருந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுவா.
ஆமா, சங்கீத இசை கலையிலேருந்து யாகம் வளர்க்குறாங்க.
ஆ அப்புறம் ஏ அப்புறம் என்ன, அப்புறம் அங்கே ஏகம் வளர்க்குறதே அதுதான் சங்கீதம் தான்.
சங்கீதம் தான்.
யாகம் வளர்க்குறது சங்கீதம் தான்.
அவனை தான் மைக்கா போட்டு அடிக்கிறானுண்ணா. அங்கே போய் வேறு நடுக்கல்ல வேலை செய்கிறோம். ஆ ஓம் ஓம் ஓம்ங்குது. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, ஏதோ ஓம் ஓம்ங்கிறது மட்டும் தான் காது விழுது.
அதுதான் தண்ணி இறங்கினோடனே ஏறும் போல.
ம்
ஆ
இழுப்பு இல்லாமல் இருக்குல்லண்ணே இது.
ஆ எல்லாம் அடியோட படிஞ்சு வரும், கேப்பே இல்லாமல்.
ம் ஓட்டத்துக்கு
நிறைய எடுத்தா?
ஓடி இருக்கும். சிப்பம் வந்துச்சுன்னா இடையில.
ஐயா இல்லையா? ஆமாடா, ஓடி போச்சுடா.
மூணு சனி கண்டை இருக்கு.
மூணு தான்டா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ம் எடு குடி.
பாய்.
நாலு மீன் பிடிச்சதுல ரெண்டு மீன் தான் இருக்கு.
ஏ நாலு இல்லைடா, அஞ்சு இன்ச்சுடா, அஞ்சு ஆறா தானியண்டா.
சாணிகண்டா.
ஓட்டையில பூந்து போயிருக்கான்னு பாரு.